Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா தேவ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இதுவரை ஆண்டவர் நம்மை கிருபையாய் நடத்தி வந்திருக்கிறார். இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார். சேர்ந்து தியானிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 33வது வசனம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கனமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். Proverbs chapter 1 verse 33. But whoever listens to me will dwell safely and will be secure without fear of evil. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கனமின்றி வாசம் பண்ணி ஆபத்து காலத்தில் அவன் அமைதியாயிருப்பான் என்று சாலமோன் எழுதி வைத்திருக்கிற வார்த்தைகளை நாம் கவனிக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஆண்டவருக்கு செவி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு தாகம் நமக்கு தேவை. அவருக்கு செவி கொடுக்கிறவர்கள் எல்லா காலத்திலும் கர்த்தர் அவர்களை விக்கனமின்றி வாசம் பண்ண வைப்பார். அப்படின்னால் வேதனைகள் மத்தியிலே ஆண்டவரை சார்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அனுபவம் எதுவென்றால், நான் என்னுடைய செவிகளை திறந்து அவர் எனக்கு என்ன சொல்கிறாரோ அதை கேட்பதுதான். இன்றைக்கு வேதத்தில் இப்படி நாம் பிரித்து விடலாம். கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கக்கூடிய செவிகள், கர்த்தருடைய சத்தத்தை கேட்காத செவிகள், கேட்டு அதற்கு ஒப்பு கொடுக்கிற செவிகள், கேட்டு விட்டு விடுகிற செவிகள், இப்படி நாம் பிரிக்கலாம். அப்படி பிரிக்கும் போது ஆனால் வசனம் சொல்லுகிறது, எவன் எனக்கு செவி கொடுப்பானோ அவனுக்கு உண்டான நன்மை, அவன் விக்கனமின்றி வாசம் பண்ணுவான். அது மாத்திரமல்ல, ஆபத்து காலத்தில் இல்லை என்றால் ஆபத்திற்கு அவன் பயப்படவே மாட்டான். காரணம், தேவனுக்கு செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் வெளிப்படுவார். நான் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு ஏன் செவி கொடுக்க வேண்டும் என்றால், நான் கீழ்ப்படிதலுக்கு அதுதான் சிறந்த அடையாளம். அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு அவர் வந்து நிற்பார், அவர் வந்து பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆபத்தில் அவர்களுடைய பயங்களை நீக்குவார், விக்கனமின்றி வேதனைகளை மாற்றி அவர்களை சுகமாய் வாசம் பண்ணுவார். அப்போ இன்னைக்கு செவி கொடுப்பது என்பது மிக மிக அவசியமானது. ஆகையால் இந்த வேளையிலே நாம் அவருக்கு செவி கொடுக்க ஒரு தீர்மானம் தேவை. அதனால்தான் சவுல் ராஜாவுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு காரியத்தை சுட்டி காண்பிப்பார். அவன் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, அவன் என் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று சாமுவேல் தீர்க்கதரிசியிடத்திலே ஆண்டவர் சொல்லி அனுப்புவார். அது நிமித்தம் என்ன ஆயிற்று? அவருடைய ராஜ்யபாரமே இழக்க வேண்டியதாயிற்று. நாம் தேவனுடைய பிள்ளைகள் தான், தேவனுக்காக வாழுகிறோம், தேவன் தான் நமக்கு எல்லாவற்றையும் செய்கிறவர். இருந்தாலும் நாம் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து நடப்பது, அவருடைய சத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது மிக மிக அவசியமானது. அப்படி நீங்கள் இன்றைக்கு செவி கொடுக்கும் பொழுது விக்கினமின்றி உங்களை வாசம் பண்ணுவார். ஆபத்துக்கு பயப்படாமல் கர்த்தர் உங்களை பாதுகாத்து நடத்த அவர் உண்மை உள்ளவர். யாரெல்லாம் செவி கொடுத்தார்களோ அவர்களை அவர் சுகமாய் தங்க பண்ணினார். யாரெல்லாம் அவருக்கு செவி கொடுத்தார்களோ எந்த பிரச்சனையும் காலத்திலும் அவர்கள் பிரச்சனைகள் மேற்கொள்ளாதபடி கர்த்தர் அவர்களை காத்து கொண்டார். உங்களையும் அப்படி அவர் நடத்துவார் என்று விசுவாசிக்கிறேன். செவி கொடுப்போம், ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உமக்கு செவி கொடுக்கக்கூடிய செவிகளை எங்களுக்கு தாரும். சாமுவேலின் செவிகளை எங்களுக்கு தாரும். சவுலின் செவிகள் எங்களுக்கு புறம்பாய் இருப்பதாக. ஆண்டவரே, உம்முடைய வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நடக்கத்தக்க எங்கள் இருதயத்தை திருப்புகிறோம், அதுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். என்னோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கும் அந்த மாற்றத்தை காண கிருபை தாரும். ஆசீர்வதிக்கிற நீரே கூட இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.